Welcome to regular veettu samayal. ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான ஒரு samosa recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஆல்டர்னேட்டாக மைதா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இங்கே எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில், அதாவது ஒரு 2 ஸ்பூன் பக்கமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஒன்று சேர கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது சாஃப்டான சப்பாத்தி மாவு பக்குவத்தை விட கொஞ்சம் டைட்டாக, அதாவது நம்ம இதை தேய்க்கும் போது கொஞ்சம் எண்ணெயோ மாவோெல்லாம் தொட்டு தேய்க்க மாட்டோம். இது எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக நல்ல கெட்டி பதத்தில் இதை பிசைஞ்சு எடுத்து இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன், 2 பச்சை மிளகா காரத்துக்கு. இப்போ இந்த எல்லா மசாலாவையும் நம்ம மிக்சி ஜாரில் ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு கொத்தமல்லி தழை, அந்த கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே ஒரு 4 டீஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு அரைஞ்சி வரும்போது இந்த மாதிரி சட்னி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தால் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பேனில் தாராளமாக, அதாவது மினிமம் ஒரு 2 ஸ்பூனாவது ஆயில் தேவைப்படும். ஆயில் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது, அந்த கொத்தமல்லி மசாலா அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே நம்ம ஆயிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை நல்லா ஆயிலோடு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு மினிமம் 2 நிமிஷம் இதை கலந்து விட்டோம்னா இதெல்லாம் இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்துடும். இதில் இப்போ நம்ம தேவைக்கேற்ப உப்பு, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாவையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு அதையும் நம்ம இதில் கொட்டி கடலை மாவில் கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா இதில் ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். கடலை மாவு கண்டிப்பாக கலக்கும்போது கட்டி தட்டும். அந்த கட்டியை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நம்ம உதுத்து விட்ட மாதிரி எல்லாத்தோடையும் கலந்து ஒன்று சேர வந்ததுக்கப்புறம் இதோட கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கசூரி மேத்தியும் அதோட கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை பொடியாக அரிஞ்சதையும் ஆட் பண்ணி ஜஸ்ட்டு ஒன்ஸு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டாக நம்மளுடைய ஃபைனல் stuffing ரெடி ஆகிடுச்சு.
இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்துட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு பார்ப்போம். மாவு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சது முன்னை விட நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. நம்மளோட பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வரமாவு போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது பர்ஃபெக்டாக இருக்கிறனால ஒரு சின்ன பால் நான் உருட்டி எடுத்துட்டு ஒரு சப்பாத்தி பலகையில் வச்சுட்டு இதில் நம்ம ஆயிலோ மாவோ போட்டு தேய்க்கக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு எங்கேயுமே ஒட்டாமல் நல்ல ஒரு சர்க்கிளாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். மாவு கொஞ்சம் டைட்டாகவே இருந்தால் ரொம்பவே பர்ஃபெக்ட்டு. இந்த திக்னஸில் தேய்ச்சதுக்கப்புறம் அப்படியே ஹாஃபாக மடித்து விட்டுட்டு ஒரு கம்பி, இப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஒரு நைஃப் வச்சு இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு பார்ட்டை நான் எடுத்துட்டு அதோடைய சைட்ஸை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா பைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பீஸை எடுத்துட்டு அந்த சென்டர் பார்ட்டை நல்லா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம மாற்றி டைரெக்ஷனில் இதை ஓப்பன் பண்ணி கப்பை ரெடி பண்ணிவிட்டு ஃபில்லிங்கை உள்ளே வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு நம்ம இதை எகெயின் டிசைன் பண்ணுறதுக்காக ஃபோர்க் எடுத்து அந்த ஏரியாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சமோசா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எகெயின் ஒன்ஸு இதே மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு கம்பி வச்சு கட் பண்ணிவிட்டு பிரித்து எடுத்துகிட்டு நம்ம ஃபோர்க்கு வச்சு ரெடி பண்ணிவிட்டு கேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே ஃபில்லிங் வச்சு எகெயின் ப்ரெஸ் பண்ணி எகெயின் ஃபோர்க் வச்சு நம்ம அழுத்தி விட்டுட்டு டிசைன் பண்ணிக்கிறோம். இல்லை நம்ம கையிலே நம்ம வந்து இதை அழுத்தி விட்டுக்கிறோன்னாலும் ஓகேவாக தான் இருக்கும். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப டிசைன் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி எல்லா சமோசாவையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஆயில் நல்லா காஞ்சிருக்கும்போது ஆயிலோடைய அனலை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எல்லா சமோசாவையும் அதில் போட்டுடலாம். அதாவது நமக்கு எண்ணெயில் எந்த அளவுக்கு நம்மளால் சமோசா போட முடியுமோ அந்த கொள்ளளவில் போட்டு நம்ம சமோசாவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சமோசா மினிமம் 10 மினிட்ஸ் அது ஃப்ரை ஆகணும். நம்ம மைதா யூஸ் பண்ணல, கோதுமை யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் அது கிறிஸ்பினஸ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் அந்த ஆயிலில் பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஜஸ்ட்டு கலந்து விட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எகெயின் திருப்பி போட்டு அந்த இன்னொரு பார்ட்டையும் 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆக விடணும். அந்த ஃப்ரை ஆகும்போதே உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் நல்லாவே தெரியுங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி அந்த ஓசை நல்லாவே அடங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம இந்த சமோசா எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த சமோசா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சமோசாவை ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பேட்ச் நம்ம போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு வெரைட்டியான சமோசா ரெடிங்க.
நம்ம வந்துட்டு நார்மலாக சமோசா அப்படின்னா கண்டிப்பாக பொட்டேட்டோ அப்படி இல்லைன்னா ஆனியன் ஃபில்லிங்கில் தான் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். செம்ம கிறிஸ்பியாக வந்துருந்ததுங்க சமோசா. ஒரு டொமேட்டோ கெச்சப்போடு சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற ஒரு பர்ஃபெக்டான சமோசா தயார். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.